ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மீது நான் கண்ணை வச்சிருக்கேனா அப்படின்னு. இப்போ கண்ணை வச்சிருக்கிறதுனா ஏதோ பார்த்துட்டே இருப்பாருன்னு இல்லை. ஆண்டவரிடத்துல முதல்ல நாம எப்படி அந்த கூகுள் மேப்பை டவுன்லோட் பண்ணோமோ அப்படி இந்த வார்த்தையை நாம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முன்னெல்லாம் நாம எங்கேயாவது போகணும்னா பலரிடத்துல வழி கேட்போம். ஆனா இப்போலாம் நீங்க லொக்கேஷன் அனுப்பிடுங்கன்னு சொல்லுவோம். லொக்கேஷன் அனுப்புனதுமே அதை நம்ம கூகுள் மேப்பை டவுன்லோட் பண்ணி அந்த லொக்கேஷனை பேஸ்ட் பண்ணி டைரக்ஷன் அமுக்குனதுமே அது டைரக்ஷன் காட்டும். அப்போ கூட நீங்க ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் நீங்க போகிற வழி என்னன்னு சொல்லும். லெஃப்ட்ல திரும்பணும், ரைட்ல திரும்பணும், யூ எடுக்கணும், இதெல்லாம் ஈஸியா முடிஞ்சு போகக்கூடிய ஒரு வேலையாக இருக்கின்றது. நாம தவிக்காம கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருவோம். இப்போ மனுஷன் சிருஷ்டித்த ஒரு சேட்டிலைட்டே நம் மீது கண்ணை வச்சு நாம எப்படி போனோம்னு சொல்லி கொடுக்குதுன்னா, அந்த மனுஷனை சிருஷ்டித்த தேவன் நம் மீது கண்ணை வைத்து நம்முடைய லைவ் லொகேஷனை பார்க்காம இருப்பாரா? சங்கீதக்காரன் இதை அப்பொழுதே சொல்லியிருக்கிறான் பாருங்க. சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டிலே, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மீது நான் கண்ணை வச்சிருக்கேனா அப்படின்னு. இப்போ கண்ணை வச்சிருக்கிறதுனா ஏதோ பார்த்துட்டே இருப்பாருன்னு இல்லை. ஆண்டவரிடத்துல முதல்ல நாம எப்படி அந்த கூகுள் மேப்பை டவுன்லோட் பண்ணோமோ அப்படி இந்த வார்த்தையை நாம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம இருக்கும் பொழுது, மனதிலே எழுதி வைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் பேசுகிறார். In all your ways acknowledge him and he will direct your path என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு போதிக்கின்றவராய் இருக்கின்றார். நீதிமொழிகள் மூன்று ஆறிலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதே போல நம்முடைய வழிகள் எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையில நீங்க கேட்கணும், டைரக்ஷனை கேட்கணும், ஸ்டார்ட் பட்டனை பிரஸ் பண்ணணும். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். பல வேளைகள்ல நம்ம கிராஸ் ரோட்ஸ்ல வந்து நின்னுட்டு, எப்படி ஆண்டவரே நான் போனோம்னு தெரியலையே ஆண்டவரே, இந்த வழி எடுக்கலாமா, இப்படி போலாமா? ஒரு நாள் நாங்க போகும்போது வழியை மிஸ் பண்ணிட்டு கோயம்புத்தூருக்கு போற ரோடை விட்டுட்டு நாமக்கல் போற ரோடுக்கு போயிட்டோம். என்னடா டைரக்ஷனே காட்டலன்னா Take a U turn after one கிலோமீட்டர்னு வந்துச்சு. ஐயோ, திரும்ப ராங் ரூட்க்கு போயிட்டோம்னு சொல்லி திரும்ப வந்து, அப்போ நாங்க கூகுள் மேப்லாம் போடல, நமக்கு தெரியும்னு நினைச்சு நாங்க போனோம். கொஞ்சம் டவுட் வந்ததுமே மேப் போட்ட பிறகு திரும்ப வர வேண்டிய சூழ்நிலை. வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் திரும்பி வரும்பொழுது கூட நம்மை ஆண்டவர் அழைத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து, I will teach you. ரெண்டாவது, நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், I will show you. மூன்றாவது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன், I will advise you, I will teach you, I will I will guide you and God will counsel us. நமக்கு ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த தேவனிடத்திலே நம்மை ஒப்படைப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, விடுதலை நாயகனே, நீங்க எனக்கு போதித்து நாங்க நடி நடக்க வேண்டிய வழியை காட்டி எங்கள் மீது கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஒப்படைக்கிறோம். இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.